Praise the Lord. நாள் 13 தியான பகுதி ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் மற்றும் 26ஆம் அதிகாரம். 25ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஆபிரகாம் சாராள் ஆகார் தவிர கேத்தூராள் என்னும் ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தார். ஆபிரகாமுக்கு சிம்ரான், யக்ஷான், மேதான், மீதியான், இஸ்பாக், சூவா என்னும் 6 குமாரனை பெற்றாள். அவர்கள் 10 குமாரர்களை பெற்றார்கள். ஆபிரகாமோ இவர்களுக்கு நன்கொடைகளை கொடுத்து அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களை தன் குமாரனாய் ஈசாக்கை விட்டு கிழக்கு தேசத்திற்கு போக அனுப்பிவிட்டார். ஆனால் ஈசாக்குக்கோ தனக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆபிரகாம் கொடுத்து விட்டார். இதற்கு பின்பாக ஆபிரகாம் 175வது வயதில் மரித்தார். அவருடைய குமாரனாகிய இஸ்மவேலும் ஈசாக்கும் ஆபிரகாம் தன் மனைவியாக சாராளை அடக்கம் பண்ண எபிரோனிடத்தில் வாங்கின அந்த மக்பேலா எனப்பட்ட குகையில் சாராளை வைத்த இடத்தில் ஆபிரகாமையும் வைக்கிறார்கள். மேலும் இதில் இஸ்மவேலுடைய வம்ச வரலாறு குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தபடியே இஸ்மவேலுக்கு Nebaioth, Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadar, Tema, Jetur, Naphish, Kedmah என்னும் 12 குமாரர்கள் பிறந்தார்கள். இவர்கள் 12 பேரும் பிரபுக்களாய் இருந்தார்கள். கர்த்தர் வாக்கு பண்ணபடியே ஆபிரகாமுடைய சந்ததியை இவர்களை கொண்டு ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இவர்கள் பலுகி பெருகி இந்த நாள் வரை பூமியை நிரப்பியிருக்கிறார்கள். மேலும் வாக்குத்தத்தத்திற்குரியவனாகிய ஈசாக்கை குறித்து, ஈசாக்கு தன்னுடைய 40வது வயதில் ரெபெக்காளை விவாகம் பண்ணுகிறான். ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காள் மலடியாய் இருந்தது நிமித்தமாக அவளுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் ஈசாக்குடைய வேண்டுதலை கேட்டு ரெபெக்காள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தாராம். அதுவும் ரெபெக்காளுக்கு இரட்டை பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தாராம். அந்த பிள்ளைகள் கர்ப்பத்தில் இருக்கும் போதே ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருந்தது. எனவே ரெபெக்காள் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அப்பொழுது கர்த்தர், 2 ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, 2 வித ஜனங்கள் உன் வயிற்றினின்று பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்பதாக கர்த்தர் சொன்னார். பிரசவ காலம் நேரிட்ட பொழுது ரெபெக்காள் 2 குழந்தைகளை பெற்றெடுத்தாள். மூத்தவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள், இளையவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இந்த இரட்டையர்களை ரெபெக்காள் பெற்றெடுக்கும் பொழுது ஈசாக்குக்கு 60 வயதாகும். அதாவது 40 வயதில் திருமணம் முடித்த ஈசாக்கு 60 வயதில் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். அப்படி என்றால் 20 வருட காலம் அளவும் அவர் தன் மனைவி கர்ப்பம் தரிக்கும்படிக்கு தனக்கு பிள்ளை உண்டாக்கும்படி ஜெபித்திருக்கிறார். ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஈசாக்கின் பிள்ளைகள் இருவரும் வளர ஆரம்பித்தார்கள். அதில் ஏசா வன சஞ்சரியாய் இருந்தபடியினால் அவன் வில்வித்தையில் வல்லவனாயிருந்தான். யாக்கோபோ கூடாரத்திற்குள்ளேயே வாசம் பண்ணுகிறவனாய் இருந்தபடியினால் அவன் குணசாலியாய் மாறினான். ஏசா தன் வேட்டையாடி கொண்டு வருவதை தன் தகப்பனாருக்கு பிரியமானபடி சமைக்கிறபடியினால் ஈசாக்கு ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ரெபெக்காலோ யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தாள். ஒரு நாள் யாக்கோபு கூழ் காய்ச்சி கொண்டிருந்த பொழுது ஏசாவுக்கு பசி உண்டாயிற்று. எனவே ஏசா தனக்கு தரும்படி கேட்க, அப்பொழுது யாக்கோபு, தந்திரமாய் உன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போடு என்பதாக சொல்லுகிறான். அக்காலத்தில் முதல் பிறந்தவர்களுக்கு தான் முழுமையான ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும். அவர்கள்தான் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் முழுவதையும் பெற்றுக்கொள்ள பாத்திரவான்கள். ஏசா முதல் பிறந்தபடியினால் அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவனுக்குரியதாய் மாறினது. ஆனால் ஏசாவோ, நான் சாக இருக்கிறேனே, இது எனக்கு என்னத்திற்கு என்பதாக சொல்லி யாக்கோபோடு உடன்படிக்கை செய்து தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். அப்பொழுது யாக்கோபு அவனுக்கு கூழ் கொடுத்து அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை உடன்படிக்கை செய்து அதை தன்னுடையதாய் மாற்றிக்கொண்டான். 26ஆம் அதிகாரத்தை வாசிப்போமானால் அதில் ஆபிரகாம் நாட்டில் உண்டான பஞ்சத்தைப் போலவே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தியாவின் ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் போக கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் தகப்பனுக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பலுகி பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதாக கர்த்தர் சொன்னார். எப்பொழுதுமே பெற்றோர் கர்த்தருக்கு பயந்தவர்களாய் இருப்பார்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் அதற்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நமக்கு பின்வருகிற நம் சந்ததிகள் அதனுடைய ஆசீர்வாதத்தை, பலனை நிச்சயமாய் பெற்றுக் கொள்ளுவார்கள். மேலும் பிழைப்பிற்காக நாம் ஆங்காங்கே செல்வதை விட தேவனிடத்தில் கேட்டு அவர் சொல்லும் இடத்தில் நாம் குடியிருக்கும் பொழுது நாம் குடியிருக்கிற இடத்தை தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேதாரிலே குடியிருந்தார். பின்பு ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே 100 மடங்கு பலனை அடைந்தான். 100 மடங்கு பலனை அடைவதற்கு காரணம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் எதினால் ஆசீர்வதித்தார் என்றால் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்ததினால். எனவே நாம் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் செய்கிற ஒவ்வொன்றிலும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நம்மால் பார்க்க முடியும். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தனுடைய விளைவு என்னவென்றால் ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். இப்படி ஈசாக்கு பெரியவனாய் மாறினவுடன் பெலிஸ்தர் ஈசாக்கின் மேல் பொறாமை கொண்டார்கள். அபிமெலேக்கும் கூட ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட மிகவும் பலத்தவனானாய், எனவே இவ்விடத்தை விட்டு போய்விடு என்பதாக சொல்லுகிறார். ஈசாக்கு எதிர்பேசாமல் அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கில் கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்தான். பெலிஸ்தர்கள் ஆபிரகாம் தோண்டின துறவை மூடி போட்டது நிமித்தமாக ஈசாக்கு தன் வேலைக்காரரை அனுப்பி அவர்கள் பள்ளத்தாக்கிலே வெட்டி சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் எங்களுடையது என்பதாக சொல்ல அவர்கள் அவ்விடம் விட்டு வந்து பின்பு வேறொரு துறவை தோண்டினார்கள். அதை குறித்தும் அவர்கள் வாக்குவாதம் பண்ணார்கள். அவ்விடத்தையும் விட்டு வேறொரு இடத்தில் துறவை தோண்டினார்கள். அதை குறித்து யாரும் வாக்குவாதம் பண்ண வரவில்லை. எனவே ஈசாக்கு நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு ரெகபோத் என்று பெயரிடுகிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்பினால் அதை ஒருவராலும் தடை செய்ய முடியாது. முதலாவது துறவு தோண்டும் பொழுது, இரண்டாவது துறவு தோண்டும் போதும் வாக்குவாதம் செய்தார்கள். ஆனால் மூன்றாவது துறவை தோண்டும் பொழுது அவர்கள் வாக்குவாதம் செய்யவில்லை. காரணம், இந்த இடம்தான் தேவன் ஈசாக்கை பலுகி பெருக பண்ணும்படி தேவன் வைத்த இடமாகும். எனவே நமக்கு சில இடங்கள் தடையாய் இருக்கும் என்றால், சில இடத்தில் நாம் எதையுமே செயல்பட முடியவில்லை என்றால் தேவன் நமக்கு அது வைத்த இடம் அல்ல என்பது அதன் பொருளாகும். கர்த்தர் நம்மை அவ்விடத்திலிருந்து கொண்டு வருவதற்காகவே சில பிரச்சனைகளையும் கூட அனுமதிக்கிறார். ஏனென்றால் நாம் பலுகி பெருக வேண்டும் என்றால் அதற்கு தேவன் சொன்ன ஸ்தலத்தில் நாம் வாசம் பண்ண வேண்டும். அப்பொழுது ஈசாக்கு அங்கே இருந்து பெயெர்செபாவுக்கு செல்லுகிறார். அன்று இரவிலே கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகிறார். அப்பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்றால், நான் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஈசாக்குக்கு இவ்விடத்தில் ஒரு பயம் உண்டானது. எனவே கர்த்தர், பயப்படாதே, உன் தகப்பனுடைய தேவனாகிய நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஈசாக்குக்கு தைரியத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தையும் கொடுத்தார். அப்பொழுது ஈசாக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டார். ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு பலிபீடங்களை கட்டி தேவனை தொழுது கொள்கிற மனிதனாய் இருந்தாரோ, அதே போல ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கும் கூட கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொள்கிற தேவ மனிதனாய் காணப்பட்டார். நாமும் கூட கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம் பிள்ளைகளும் கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தது நிமித்தமாக பெலிஸ்தரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு தன் சிநேகிதனோடு கூட ஈசாக்கை சந்திக்க வருகிறார். ஈசாக்கோ, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள், நீங்கள் என்னை பகைத்து அவ்விடத்தை விட்டு துரத்தி விட்டீர்கள் அல்லவா என்பதாக சொல்ல, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார்கள் என்பதாக கண்டோம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஈசாக்கை புறக்கணித்து தள்ளினவர்களே ஈசாக்கோடு கூட சமாதான உடன்படிக்கை செய்கிறார்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால், நமக்கு எதிராய் பேசினவர்கள், நமக்கு எதிராய் கிரியை செய்தவர்கள் அவர்களாகவே நம்மிடத்தில் வந்து சமாதானமாகும்படி தேவன் காரியத்தை மாற்றி போடுவார். எனவே நாம் தேவனோடு நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஈசாக்கோ அவர்களை புறக்கணித்து தள்ளாமல் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு விருந்து செய்து அவர்களோடு கூட புசித்தார். ஈசாக்கின் குமாரனாகிய ஏசா 40 வயதான போது ஏத்தியனான பெயேரியினுடைய குமாரத்தியாகிய யூதித்தையும் ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். இவர்கள் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள். ஈசாக்கு ரெபெக்காள் மெய்தேவனை அறிந்தவர்கள். ஆனால் ஏசா திருமணம் செய்த அந்த இருவரும் தேவனை அறியாதவர்கள். எனவே அவர்கள் குடும்பத்திற்குள் வந்தவுடன் ஈசாக்கும் ரெபெக்காளுக்கும் மனவேதனை உண்டாக்கத்தக்கதாக செயல்பட்டார்கள். கர்த்தர் ஜனங்களாகிய நாம் தேவனை அறியாதவர்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் நம் குடும்பத்தில் நுழைந்தால் அவர்கள் நமக்கு மன வேதனையாய் இருப்பார்கள். எனவேதான் கர்த்தர் ஜனங்களாகிய நாம் நம் இல்லத்திற்கு வருகிறவர்கள் ரட்சிப்பை பெற்று தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது இந்த குடும்பத்தில் மனமகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாகும். வாசித்த இந்த அதிகாரங்களின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் எத்தனை வருட பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபிக்கும் பொழுதே கர்த்தர் அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். மேலும் நாம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கவே ரட்சித்திருக்கிறார். எனவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்க நாம் என்ன வேலை செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டு கர்த்தர் காண்பிக்கிற இடத்தில் கர்த்தர் சொல்லுகிற வேலையை நாம் செய்வோமானால் நிச்சயமே அதில் 100 மடங்கு பலனை கர்த்தர் காண செய்து நம்மை நாளுக்கு நாள் ஐஸ்வர்யவான்களாக்கி விருத்தியடை செய்து மகா பெரியவனாக நாம் இருக்கிற இடத்தில் கனம் பொருந்தினவனாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். மேலும் நம்ம யாரோடும் வாக்குவாதம் செய்யாமல் நமக்கு எதிராக இருக்கிறவர்கள் நம்மோடு சமாதானம் செய்யும்படி வரும் பொழுதும் அவர்களை மனதார ஏற்றுக்கொண்டு சமாதானமாக இருக்கிறவர்களாக வாழ வேண்டும். இறுதியாக நம் குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை ஏற்றுக்கொள்வோம் என்றால் நிச்சயமாக நம் குடும்பம் பரலோகமாகும். ஆண்டவராகிய கர்த்தர் தாமே கேட்ட அந்த வசனங்களின்படி வாழ நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.